ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய thechennaisilks தாங்க வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகூர்த்தம் கலெக்ஷன்ஸ் நிறையா ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதெல்லாமே கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக தான் வந்திருந்தேன். அழகாக வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு 55 சாரி 50 25 எல்லா ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் வேர்ல்டு வைட் நீங்கள் எங்கே இருந்தாலுமே வந்து ஆன்லைன் மூலமாக நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ்லேருந்து அழகாக நீங்கள் பர்ச்சேசிங் வந்து பண்ணிக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காகவே வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைனில் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டைரக்ட் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 25% டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். ஆர்ட் சில்க் தான் மேக்ஸிமம். இதில் வந்து நான் ஆர்ட் சில்க் தான் கவர் பண்ணியிருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு பியூர் பட்டில் நீங்கள் ஆஃபர் பார்க்குறீங்க அப்படின்னாலும் நான் போன வீடியோ போட்டிருந்தேன், அது நீங்கள் பாருங்கள். இது வந்து 50% டிஸ்கவுண்ட்டு சூப்பராக இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூராக தான் இருக்கும். நல்லா வெட்டிங் கலெக்ஷன்ஸ் தான். வெட்டிங் கலெக்ஷன்ஸே வந்து நிறைய வந்து உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஏன்னா முகூர்த்தம் சீசன் வந்தாலே நம்ம ஷாப்பில் வந்து ஆஃபருக்கு சொல்லவே வேண்டாம். செம செமையான கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டான உங்களுக்கு வந்து பேட்டர்ன்ஸில் எல்லாமே இது பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்போட ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் பட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வெரைட்டி அப்படிங்கிற மாதிரி வியக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வெறும் 500 ரூபாயிலேருந்து நீங்கள் பட்டு எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரீமியமாக இருக்குதுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. வெட்டிங்க்கெல்லாம் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்பேசியஸான இடத்துல சூப்பராக வந்து நீங்கள் பர்ச்சேசிங் வந்து முடிச்சிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. கான்ட்ராஸ்டான பார்டரு, உங்களுக்கு லாங் பார்டரு, சின்ன பார்டரு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பார்டரில் எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு அந்த மாதிரியான பார்டரில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கிடச்சிரும். அதுதான் நம்ம ஷாப்போட ஸ்பெஷல். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லாங் பார்டரு இருக்குது, மேலே வந்து சின்ன பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குங்க. உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் கலர்ஸ்லாம் எதிர்பார்க்குறீங்க, இல்லை இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலர்ஸ்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவுமே அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் வந்து பட்டுனாலே நிறைய பேர் ட்ரெடிஷ்னல் தான் எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் ட்ரெடிஷ்னல் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இன்ஸ்டா யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா வைரலாக போயிட்டுருக்கக்கூடிய அந்த ஜோதிகா சாரீஸ் அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னாலுமே அதுவுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். செமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே ஒரே மாதிரியான பார்டரோட வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே பியூர் வந்து நம்மளுக்கு அந்த ஃபீல் பண்ணும்போதே வந்து தெரியுது. அதனால தான் உங்களுக்கு தொட்டு அதை நான் காமிச்சேன். அவ்வளோ நல்லா இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் உங்களுக்கு ஆஃபர்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன். சின்ன மியூசிக்கோட இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். எல்லாத்துலேயுமே நான் டேக் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் இது எவ்வளோவா இருக்கும், இது எவ்வளோவா இருக்குங்கிற மாதிரி நீங்கள் கன்ஃபியூஸே ஆக வேண்டாம். எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் கேட்டாலுமே உங்களுக்கு உங்கள் வீடு தேடியே வந்துடும் கலெக்ஷன்ஸு.
இதெல்லாமே பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் எடுத்தேன் அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து ஒரே மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுக்கோ மருமகளுக்கோ வந்து சூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம் அப்படின்னாங்க அவங்களுமேவும். நாங்கள் நேற்றே வந்தோம், இன்றைக்கும் வந்திருக்கோம்னு சொன்னாங்க. சரி ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். செமையாக இருந்துச்சுங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ் வந்து நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் பாருங்கள், 7000 இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 35K வந்து கிடைக்குது. இந்த மாதிரிலாம் வந்து எப்போயாச்சும் ஒரு டைம் தான் அந்த ஆஃபர்லாம் போடுவாங்க. ஆஃபர் வந்து மிஸ் அவுட் பண்ணாதீங்க.
மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு பட்டுக்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இந்த மாதிரி நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னுமே நம்ம ஷாப்பில் இருந்து ஆஃபர்ஸு, நிறைய கலெக்ஷன்ஸு, ஒவ்வொரு செக்ஷன்லேயுமே நம்ம வந்து எல்லாத்தையுமே வியூ பண்ணி காமிக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.